இந்த வீடியோக்கு சுஹைல் அண்ணா வந்து கமெண்ட் பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதால இந்த வீடியோ போட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நேற்று இரவும் சந்தோஷமாக இருந்தேன். விடியப்புறம் விளம்பே கேம் வந்து இன்னும் ஒரு சந்தோஷம். அதை பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் வந்து டேக் பண்ணி போட்டிருந்தேன் நான் ஸ்டோரி. அதை மாதிரி இன்ஸ்டாகிராமில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். டேக் பண்ணி நடத்த பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறார். Maran டேய் டேய் மாறா. சுஹைல் அண்ணா நாய்க்கு பேரும் Maran தான். அப்பப்போ பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். இந்த பூனைக்கு எப்படி பேர் வச்சேன், மற்ற இவருக்கு எப்படி பேர் வச்சேன். ஒரு சைட்டு சொருகுதடா. அநேகம் இந்த வீடியோ பார்ப்பாருன்னு என்ன தெரியலை, ஆனால் பார்க்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நான் விடியலம்பி மெசேஜ் பார்க்க வந்து இவர் பார்த்தீங்கன்னா 2021 வந்தவன் ஏண்டா வந்தாங்கடா ஒரே ஒரு பூனை நிக்கிட்டாங்கடா நிக்கி. அந்த வகையில் அதில் எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஓகே, அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. அதை விட குறிப்பாக 2018ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தேன் நான். பெருசாக எங்கட சர்க்கிளுக்கே பெருசாக தெரியும், என்ன பழைய நண்பர்களுக்கு வேணுமென்னா தெரிஞ்சிருக்கலாம். அந்த மேஜிக் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா முகம் காட்டி போடுவேன். மற்ற வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எடிட் பண்ணி, எனக்கு எடிட்டிங்கில் நிறைய விருப்பம் இருக்குது. Maran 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 Maran. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், நான் நேற்று ஸ்டோரி போட்டு கொஞ்சம் இதில் சுவையில் நான் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தவர். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எனக்கு இன்னும் ஒரு மெசேஜ் வருது இன்ஸ்டாகிராமில். ஒரு தங்கச்சி ஒரு ஆள், எங்களோட வீடியோ பார்க்குற தங்கச்சி ஒரு ஆள் தான், திவ்யா பேர் நினைக்கணும். திவ்யா என்ற பேரில் வந்து நிறைய பேர் Maran Maya வீடியோ போடுங்க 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 எக்கச்சக்க பேர் கேட்குறவன். விடிய வெள்ளனையை பார்த்தீங்கன்னா வீடியோ வந்திருக்க வேண்டியிருக்கு. ஏனெண்டா அவ்வளவு வெக்க யாழ்ப்பாணத்தில், அதுவும் குறிப்பாக இலங்கையிலே ஃபுல்லாக வெக்க தான். குறிப்பாக அந்த யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வெக்க. நார்மலாகவே இந்த டைம் வந்து கோடை காலம் தான். அதால் சரியான வெக்க. கிட்டத்தட்ட நீங்கள் மத்தியானத்தில் ஒரு செல்சியஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 35 34 பாயெல்லாம் நிற்கும். ஆனால் அந்த ஃபீல் லைக்குன்னு பார்த்தீங்கன்னா 45 டிகிரி 46 டிகிரி வரைக்கும் வந்து டெம்பரேச்சர் இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னா விடிய வெள்ளனை விளம்பி இந்த வீடியோ எடுக்க போகிறோம். அதை விட பார்த்தீங்கன்னா நான் குறிப்பாக நான் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன். பல வருஷ கனவு வந்து இப்போ கடைசியாக நிறைவேறி இருக்குது. எனக்கு வந்து அது பர்சனலாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கும் என்னோட சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கும் வந்து அது பர்சனலாக பெரிய ஒரு சந்தோஷம். உங்களுக்கு வந்து அது நார்மலாக இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அது என்னென்னு சொல்ல ட்ரீம்ன்றே சொல்லலாம். குறிப்பாக நேற்று இரவும் சந்தோஷமாக இருந்தேன். விடியப்புறம் விளம்பே கேம் வந்து இன்னும் ஒரு சந்தோஷம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கவர் சாங்குண்டு. அது பெருசாக வியூஸ் போகாட்டியும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வகையில் அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதில் நிறைய பேருக்கு பல டவுட்டுகள் இருக்குது. லிரிக்ஸ் வந்து அதில் நான் தான் போட்டிருக்கேன். அதாவது பாடல் வரி வந்து நான் தான் எழுதியிருந்தேன். ஆனால் அந்த மியூசிக் யார் கம்போஸ் பண்ணுன்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. ஒரு சிலர் வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த மியூசிக்கை பற்றி நான் பிறகு சொல்லிக் கொள்கிறேன். குறிப்பாக அது என்ன பாட்டுண்டா, வணக்கம் என் மக்களே என்று தான் நாங்கள் வளமையாக வீடியோ தொடங்குவோம். உங்களோட இன்ட்ரோ வந்து அந்த இன்ட்ரோவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை மேக் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி அவுட்ரோ இல்லாமல் சொல்லியிருப்பேன். மீண்டும் உங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது jaffna Thanush தான் வளமையாக வீடியோ முடிக்கிறேன். அந்த வகையில் இந்த பாட்டிலையும் வந்து அதே மாதிரி தான் முடிச்சிருக்கிறேன்.
வணக்கம் என் மக்களே, My name is Thanush. இந்த இருக்கிறது. நினைத்ததை நடத்தி முடிக்கும் வரை ஒன்றாக செல்வோம். நடக்க ஆரம்பித்த பின்னம் அடுத்தடுத்த நினைவுகளை சேமிப்போம். Save the memories on YouTube is our dream. So we are running together forward between number of problems. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது Jaffna Thanush and my
அதை விட ஒரு சில ஹிண்டுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்குறேன். நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸ் வந்து அந்த வீடியோவில் இருக்குது. ஒன்றில் ரெண்டு இலக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோக்களும் சில பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் 15ஆக பிரித்து ஒரு செகண்ட், அதாவது ஒரு செகண்டை 15ஆக பிரித்து போட்டு அதில் ஒன்று வரும் தானே, அந்த அளவு டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்குது. நார்மலாக நீங்கள் பார்க்க கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சிலர் வந்து மேபி கண்டுபிடிச்சிருக்கலாம். அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்பிரேஷன் வந்து சுஹைல் விளாகர்னு சொல்லியிருப்பேன்.
Jaffna Thanush அதுல இருந்து உருவானது இந்த Thanush Tech Suhail Vlogger channel CEO ஆன Suhail அண்ணா and Pami அக்கா ஓட இன்ஸ்பிரேஷன்ல ஆரம்பிச்சு அந்த கனவோட தொடம் பயணிச்சு அதே வேகத்தோட புது ரிஸ்க் வளர்ந்தால் வெற்றியில ஏழு ஹிஸ்டரி.
நான் பல காலமாக இந்த முந்தி பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடியோக்கள் வந்து நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மெயினாக ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து suhail vlogger அண்ணான்னு சொல்லியிருப்பேன். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுஹைல் vloggerன்ற ஒரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 2.4 மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்குது இப்போதைக்கு. அவங்கள பார்த்து தான் வந்து நான் என்னோட இந்த சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணினது. அதில் என்னடா சந்தோஷம் நீங்கள் கேட்டிங்கன்னா, நேற்று அவர் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த பழைய ஐடியிலேருந்து 2022ஆம் ஆண்டுலேருந்து நான் மெசேஜ் பண்ணியிருக்கிறேன். 2020லேருந்து பார்த்துருக்கிறேன். நான் என்னென்ன மெசேஜ் பண்ணுறேன்னு தெரியல அப்போக்கு. பிறகு தான் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம் ஒன்று கிரியேட் பண்ண பிறகு நேரடியாக மெசேஜ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் மெசேஜ் பண்ணலை. இந்த மற்ற மெயின் ஐடியில தான் மெசேஜ் பண்ணேன். ஏனெண்டா எனக்கு அதுக்கு காரணம் தெரியும். நிறைய பேர், நான் மட்டும் இல்லை, ஒரு 1000 லட்சக்கணக்கில் வந்து ஆட்கள் மெசேஜ் பண்ணிக்க வந்து எல்லாருக்கும் வந்து ரிப்ளை பண்ணுறது சரியான கஷ்டம். அந்த வகையில் அதில் எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஓகே, அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. அதை விட நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்க மெசேஜ்கள்லாம் மிஸ் ஆகும். எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணுறது வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். நான் கூட யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணால் மேக்ஸிமம் கஷ்டம் தான், அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஏன்னா நிறைய மெசேஜ்கள் வரபடியாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்குது. அதால் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்க வந்து ரிப்ளை பண்ணுறது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி, அதாவது அவங்கண்ட இதை பற்றி போட்டிருப்பேன், இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் வந்து சுஹைல் vloggerன்னு போட்டிருப்பேன். அதை விட சுஹைல் நான் பமியாக்கா ரெண்டு பேரையும் வந்து மென்ஷன் பண்ணி பாட்டில் வந்து மேக் பண்ணியிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் வந்து டேக் பண்ணி போட்டிருந்தேன் நான் ஸ்டோரி. அதை மாதிரி இன்ஸ்டாகிராமில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். டேக் பண்ண நடத்த பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறார். ஹார்ட் ரியாக்ட், அதாவது அந்த ஹார்ட் மாதிரி ஒரு இமோஜி ஒன்று போட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் ஆகிட்டுது.
தெரிஞ்சாக்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதேமாதிரி ஸ்டேட்டஸும் போட்டிருக்கேன், இப்படி ரிப்ளை பண்ணியிருக்கிறாருண்டு. தொடர்ந்து கையை தூக்கி கையுள்ள அதால் கையை மாத்துறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விடிய அவர் ரிப்ளை பண்ண உடனே நானும் ஒரு சில மெசேஜ்களை போட்டேன். அதேமாதிரி நான் விஷ் பண்ணியும் போட்டிருந்தேன் அந்த அண்ணாக்கு. தொடர்ந்து கிட்டத்தட்ட 5 வருஷமாக அவர்கிட்ட எல்லா வீடியோவும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ வரைக்கும் வந்து சகல வீடியோக்களும் பார்த்துருக்கேன். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, சகல அவர் போட்ட எல்லா லெந்தி வீடியோவும் வந்து நான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட கொரோனா டைம் முதல் வந்து சைபர் தமிழான ஒரு சேனல் வச்சுருந்தவர். அவரை பற்றி தெரியாத ஆட்களுக்கு வேணுமென்னா சொல்லிக்கொள்கிறேன், அநேகம் தெரிஞ்சிருக்கலாம். அப்படி தெரியாத ஆட்கள் எங்களோட ஆடியன்ஸுக்கு சம்டைம் தெரிகிறது சான்ஸ் குறைவு, அதெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன். முந்தி பார்த்தீங்கன்னா சைபர் தமிழாண்ட ஒரு டெக் சேனல் வச்சுருந்தவர். அப்பப்போ வந்து அந்த வீடியோக்கள் பார்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுஹைல் விளாகர்ன்ற ஒரு சேனல் தொடங்கினவர். அவரும் ஒய்ஃபும் சேர்ந்து தான் தொடங்கினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சகல வீடியோக்களும் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்து கொண்டு வரேன். அந்த வகையில் எல்லா வீடியோக்களும் கமெண்ட்டும் பண்ணுறேன்னா இந்த மெயின் ஐடியிலேருந்து தான். நார்மலாக இந்த யூடியூப் சேனல்லேருந்து பெருசாக அந்த வீடியோக்கள் பார்க்குற குறைவு. பழைய ஐடியிலேருந்து தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறேன். நான் டெய்லி எல்லா வீடியோக்குமே வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருப்பேன். அந்த வகையில் நேற்று எனக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நானும் சில மெசேஜ் போட்டேன்னு சொன்னேன் தானே. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடிய நித்திரையால் எழும்பி சரி இந்த வீடியோ எடுத்து சொல்லுவோமேன்று வேறு. குறிப்பாக maran maya, இந்த maya நிற்கிறா, maran நிற்கிறார், நிக்கி, அதாவது எங்களோட பூனை எல்லாருக்கும் பொதுவாக எங்களோட ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிருக்கு. நிக்கியை காணையில் அவங்கள வந்து காட்டிக்கொள்கிறேன். சுயலின் இது பார்க்கவே விளங்கியிருக்கும். maran நிக்கி எல்லாமே வந்து அவங்க இன்ஸ்பிரேஷனில் வந்து உருவாகின பேர் தான். அநேகம் இந்த வீடியோ பார்ப்பாருன்னு என்ன தெரியலை, ஆனால் பார்க்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நான் விடியலம்பி மெசேஜ் பார்க்க வந்து thank you for your love பிரதர்ன்ற மாதிரி மெசேஜ் போட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நான் போட்ட மெசேஜுக்கு வந்து ஹார்ட் ரியாக்ட் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி யூடியூப் வீடியோ லிங்கும் அனுப்பினான், அதுக்கும் வந்து பார்த்துருக்கிறார். அநேகம் வீடியோ பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்துருக்காட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களோட தம்ப்நெயில் வச்சு போடுவேன். மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு சுஹைல் அண்ணா வந்து கமெண்ட் பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதால் இந்த வீடியோ போட்டுக்கொள்கிறேன். அதை விட இந்த நிக்கி என்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் சேனல் தொடங்க முதலே, அதாவது 2022 ஜனவரி jaffna thanush என்ற சேனல் தொடங்கியிருந்தேன் நான். குறிப்பாக 2018ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சேனல் வச்சுருந்தேன் நான். பெருசாக எங்களோட சர்க்கிளுக்கே பெருசாக தெரியும், என்ன பழைய நண்பர்களுக்கு வேணுமென்னா தெரிஞ்சிருக்கலாம். ஒரு தனுஷாந்த் கணேந்தர் என்ற பேர்லேயே வச்சுருந்தேன். நிறைய எடிட்டிங் வீடியோஸ் போடுவேன். அதே மாதிரி மேஜிக் வீடியோன்ற பேரில் நிறைய கிரிஞ்சு வீடியோக்கள் எல்லாம் போடுவேன். அதை விட பார்த்தீங்கன்னா அந்த பைக் ரிவ்யூ ஒன்று போட்டிருக்கேன். எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அப்பாச்சி RTR 180 வந்து ஒரு லவ் இருந்தது. இப்போவுமே அதில் ஒரு ஆசை இருக்குதான், வாங்கின அந்த பைக் தான் வாங்கணும், அப்பாச்சி சீரிஸ்லாம் ஏதாவது பைக் வாங்கணுன்ற ஆசை இருக்குது. அந்த பைக்கின் ரிவ்யூ போட்டிருக்கேன். அதேமாதிரி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிரியாக்குரிய சண்டை நடந்து கொண்டு இருந்தது. அந்த சிரியா பிரச்சனை போய்க்க அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருந்தேன் நான். அந்த மேஜிக் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா முகம் காட்டி போடுவேன். மற்ற வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எடிட் பண்ணி, எனக்கு எடிட்டிங்கில் நிறைய விருப்பம் இருக்குது. இதை பற்றி முழுசாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் வந்து அந்த வீடியோ வரும். இந்த ஹிஸ்ட்ரியை பற்றி ஒரு வீடியோ போட்டுக்கொள்வேன். அது மாதிரி சரியான நேரத்தில் சரியான இடத்த வச்சு தான் அந்த விஷயங்கள் கதைக்க போகிறேன். அதால் மேலோட்டமாக சொல்லிக் கொடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த jaffna thanush நேற்றையான அந்த வீடியோ பார்க்காதாக்கள், அதாவது அந்த மியூசிக் வீடியோ பார்க்காதாக்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி ஒரு ஷோர்ட்டாக ஒரு பாடல் வரியில் வந்து சொல்லியிருப்பேன். அந்த பாட்டும் வந்து நல்லா வந்திருந்தது.
2018 பிப்ரவரியில் யூடியூப் ஜேர்னி ஆரம்பிச்சால 2022 ஜனவரியில தனுஷ் சேர்ந்து உருவாக்கியது தனுஷ். அது இது செய்து வந்தது jaffna Thanush. அதுல இருந்து உருவானது இந்த Dhanush tech Suhail vlogger channel CEO ஆன சுஹேல் அண்ணா அண்ட் pami அக்கா.
இப்போயே சொல்லிக்கொள்கிறேன், அதுக்கு அந்த பாட்டின் பாடல் வரிகள் வந்து எழுதினது வந்து நான் தான். ஆனால் அந்த பாட்டை உருவாக்கினது வந்து ஏஐ. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் லிரிக்ஸை வடிவம் எழுதி கொடுத்தோம்னா அந்த லிரிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும் ஏஐயில். அண்மை காலமாக நிறைய பாட்டுகள் ட்ரெண்டிங்காக போயிருக்கும். அதே ஏஐயில் யூஸ் பண்ணி தான் வந்து பாட்டு மேக் பண்ணது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒரு சிலர் வந்து கொமெண்டே பண்ணியிருந்தவ ஏஐலேருந்து கிரியேட் பண்ணாண்டு. நானும் அதுலேருந்து தான் கிரியேட் பண்ணேன் சொல்லிக்கொள்கிறேன். ஆனால் நல்லா வந்திருக்கு பாட்டு, எனக்கு பிடிச்சிருக்கு பாட்டு. உங்களுக்கு அந்த பாட்டு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த நிக்கி விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட வந்து இவர் தான் maran. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் சேனல் தொடங்குறதுக்கு முதலே அந்த நிக்கி என்ற ஒரு ஆங்கள்கிட்ட இருக்கிறார். கிட்டத்தட்ட 3.75 வருஷமாகுது அந்த பூனைக்கு. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா என் உண்மையான ஃபர்ஸ்ட் பூனையை பார்த்தீங்கன்னா அதுக்கும் பேர் நிக்கி தான். அது வாங்கி ஒரு மாதத்துலேயே அந்த பூனை வந்து செத்துட்டு. ஏன்டா ஒரு நாய் வந்து கடிச்சு அந்த பூனை ஒரு மாதத்துலேயே செத்துட்டுது. அதுலேயே பெரிய அப்செட் எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கின பூனைக்கு நிக்கி என்று தான் பேர் வச்சேன் நான். காரணம் என்னென்னா சுஹைல் உலக சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பூனை வெறும் பேர்ஷியன் கேட் நிக்கி என்று, அதுவும் இப்போ இல்லை, இறந்துட்டு தான். அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு பூனை வண்டி அதுக்கு நிக்கி என்ற பேர் வச்சேன் நான். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சேனல் தொடங்கி இருக்கிறேன். சேனல் தொடங்கி கொஞ்ச காலத்தில் வந்து அந்த பூனை எல்லாத்தையும் காட்டினேன். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மாதம் ஆகுது. தொடர்ந்து கதைச்சு கலைக்குது, அவ்வளவு கையில் நோவுது. 10 மாதம் ஆகுது. இவருக்கு பேர் வந்து maran. சுகைலன் அந்த நாய்க்கு பேரும் maran தான். அப்பப்போ பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன், இந்த பூனைக்கு எப்படி பேர் வச்சேன், மற்ற இவருக்கு எப்படி பேர் வச்சேனான்ட்டு. அதை விட இருந்து கதைக்கிற நிறைய வீடியோக்களை வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் கடைசியாக வந்து பாட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் இன்ஸ்பிரேஷன்ட்டு. அதுக்கு வந்து தகுந்த ஒரு ரிப்ளை வந்திருக்குது. மிக்க நன்றி சுகைல் என்ன. மற்றது இந்த வீடியோவுக்கு நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணுவார் நினைக்கிறேன். அநேகம் பார்ப்பாரு தெரியலை, மேக்ஸிமம் பார்த்தா பார்க்கக்கூடிய வகையில் நாங்கள் செய்வோம். மேக்ஸிமம் பார்த்தா கீழே மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று போட்டுட்டு போங்கன்னா. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், நான் நேற்று ஸ்டோரி போட்டு கொஞ்சம் இதில் சுகையில நான் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தவர். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எனக்கு இன்னும் ஒரு மெசேஜ் வருது இன்ஸ்டாகிராமில். ஒரு தங்கச்சி ஒரு ஆள், எங்களோட வீடியோ பார்க்குற தங்கச்சி ஒரு ஆள் தான், திவ்யா பேர் நினைக்கிறேன். திவ்யா என்ற பேரில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வருது. அண்ணா உங்களோட பாட்டை வந்து சுகையில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறேன், இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருக்கிறீங்களான்ட்டு ஒரு மெசேஜ் வந்துருக்கு. கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பியிருந்தவா. அதுக்கு பார்த்தீங்கன்னா சுகையில் நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறா, thank you so much. அதாவது இந்த வீடியோ லிங்கை வந்து அவள் அனுப்பியிருக்கிறா. அதுக்கு வந்து அவர் thank you so much என்று போட்டிருக்கா. கிட்டத்தட்ட பார்த்துட்டு போய் நினைக்கிறேன். அதால் அந்த தங்கச்சிக்கு ஒரு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் இந்த வீடியோக்குரிய லிங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா சுகையில் நான் அனுப்புவேன். அதே மாதிரி நீங்கள் யாராவது பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவரை தெரியுமெண்டா நீங்களும் வந்து அவருக்கு அந்த லிங்கை அனுப்பி விட்டீங்களா கட்டாயம் வந்து அதை வேறு அந்த வீடியோ பார்ப்பாரு நினைக்கிறேன். அப்படி அனுப்பினா அந்த வகையில் மறக்காமல் இந்த வீடியோக்குரிய லிங்கை தட்டி விடுங்க.
இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த maran, டேய் டேய் மாறா. மத்தியானம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே படுத்துருக்கணும். ஏன்டா அவ்வளோ வெக்க. நான் வந்து இந்த வீட்டுக்கு பின் வளவுக்கு நான் வந்து கதைச்சு கொண்டிருக்கேன். ரெண்டு இதுக்கும் கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும். இந்த ஃபுல்லாக மரங்கள், ஃபுல்லாக தென்னையும் அதை விட இந்த வேப்ப மரம் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நான் இங்கே வந்து கதைச்சு கொள்கிறேன். அங்கால முத்தத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியான வெக்கையாக இருக்கும். கிட்டத்தட்ட விடிய ஒரு 9:30 பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெக்க வந்துடும். அதால் வளவுக்கு வந்துருக்கும். வளவுக்கு வந்தால் கொஞ்சம் கூலாக இருக்கும். அதோட இவையோட மத்தியானம் வீடியோ எடுக்க வந்து அவ்வளோ உஷாராக நிற்க மாட்டோம். விடியலை பார்த்தீங்கன்னா பயங்கர உஷாராக நிற்கணும். இந்த நான் எங்கே வீடியோ எடுத்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்துடுவாங்க. அதோட நிக்கியும் வந்துடும். நான் நிக்கிண்டே காணையில் விடிய எங்கேயோ போயிட்டார். அவரை இந்த வீடியோவில் வேற வாட்டி காட்டிக்கொள்கிறேன். டேய் maran, நிறைய பேர் maaran maya வீடியோ போடுங்க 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 எக்கச்சக்க பேர் கேட்குறவன். அதெல்லாம் நாங்கள் அப்பப்போ maaran maya வீடியோக்கள் போடுறது. டேய் maya, ஆ பார்த்தீங்க எவ்வளோ நுழம்பு இருந்தா மாறனை சுற்றி இந்த வக்கையிலேயே நுழம்பு இருக்கு பாருங்க. இந்த நுழம்பு கிடைக்க போகுது வாடா maran. இவருக்கு பார்த்தீங்கன்னா 10 மாதம் சரியா, ஓ சரியா 10 மாதம். அவ பார்த்தீங்கன்னா 8 மாதம். ரெண்டு பேருமே நல்லா வளர்ந்துட்டோம். இந்த டேய் maran, டேய் maran, maran maran நல்லா பொடியனாங்கடா maran. ம் maran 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 maran. அதை விட ஜோன் பார்த்தீங்கன்னா எங்களை விட்டு சரி சரி ஒருக்கா தடவி காட்டினான் விட்டோன்னே வந்துடுறது. ஒருக்கா தடவி காட்டினா ஃபுல்லாக அவருக்கு தடவணும். இந்த இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நெத்தியில் மற்ற அந்த நெஞ்சில் அப்படி நுகங்குறதுடா, அடி நுகங்குறதுடா, பெரிய நுகமாடா உனக்கு. இந்த நெஞ்சில் இல்லாமல் தடவுற வந்து விருப்பம் இவைக்கு. யாரும் இந்த வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், இவருக்கு பேர் maran, வாக்கு பேர் maya. அதை விட எங்களை விட்டு இன்னும் ஒரு பூனை இருக்குது நிக்கி. அதே மாதிரி இன்னும் ஒரு ஊர் நாய் இருக்குது, அவருக்கு பேர் ஜோன். இவருக்கு முடி கூட இருக்குது இங்கே வாக்கில். இவருக்கு வந்து முடி சரியாக கொட்டிட்டு, ஏன்னா இப்போ செட்டிங் டைம் போய் கொண்டிருக்குது. வெக்க காலமுடைய முடி கொட்டும். நீ முடி கொட்டி திருப்பி புது முடி வளரும். நிறைய முடி கொட்டிட்டு மாறனுக்கு. இந்த நீங்கள் ரெகுலராக பார்க்குறாங்க தெரிஞ்சிருக்கும். பட் இவா வந்து முடி இருக்கா, ஏன்னா நாங்கள் வந்து பியூர் ஷார்ட் கட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரிஜினல் ஜெர்மன் ஷெப்பர்டு நான் நீ அப்படியா பிளட் லைனில் வாங்கினபடியா இந்த கலர்லாம் டேன் கலர் இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்களை விட்டு ஒரு 6 நாய்க்குட்டி போட்டுருந்தது. மாயாண்ட குட்டி இல்லை, ஒரு ஊர் நாய் வந்து ஒரு பெட்ட நாய் வந்து எங்களை வீட்டை வந்தால் இந்த இது இருக்குதானே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த தென்னங்குத்திகளுக்குள்ள வந்து நாய் வந்து ஒன்று குட்டி போட்டிருந்தா, அப்படியே சும்மா இருங்கடா. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காணையில் அதில் 2 படி குட்டி இருந்தால் 4 பட்டை குட்டி இருந்தது. 2 படி குட்டி வந்து போயிட்டுது, தெரிஞ்ச ஒரு ஆளு கொடுத்தாச்சு. 4 படி குட்டி பார்த்தீங்கன்னா காணையில் நான் நினைக்கிறேன் தாயிடம் மாற்றிருக்கோம் நினைக்கிறேன், இல்லாட்டி அதையும் இதில் காட்டியிருக்கலாம். இந்தா இதுக்கு நான் வந்து குட்டி போட்டிருந்தேன், அந்த உள்ளுக்கு போய் குட்டி போட்டிருந்தேன். எல்லாமே அந்த வடிவான குட்டிகள்.
ஆனால் இப்போ தாயும் இல்லை குட்டியும் இல்லை. அதுவும் ஒரு பிளான் இருந்த வீடியோவில் காட்டிட்டு யாரும் நாய்க்குட்டி தேவைன்னா வீடியோ மூலம் தொடர்பு கொள்ளலாம் வந்து. பெண்குட்டி தான். பெண்குட்டி என்ன வரைக்கும் என்னென்னா அது ஊர்ன இனம் பெருகும். அதால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போட்டுட்டு வளர்ப்பினம். அந்த வகையில் அப்படி வீடியோவில் போட்டு யாருக்கும் கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள நாய்க்குட்டியை காணல. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாடுவாங்க அந்த குட்டியோட. இந்த இதுக்கிட்டலாம் பூந்து அடிச்சு பெரிய விளையாட்டெல்லாம் விளையாடினோம். கடைசியாக அதை மிஸ் பண்ணிட்டோம் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. நேற்று தான் வந்து மூன்று நாள் வந்து பார்த்துருக்கேன் நாய்க்குட்டியை காணையில். பார்ப்போம் அங்கே வந்து அதை காட்டிக்கொள்ளும் அடுத்தடுத்த வீடியோவில். அநேகம் இந்த வீட்டுக்கே இல்லாட்டி இந்த வீட்டுக்கா நிப்பினோம். பார்ப்போம். நிக்கி ஒரு கதை பிடிக்கணும் நிக்கி. ஆ Maran Maran good boy hello Maran. இங்கே பாருங்க எங்களோட பழைய வீட்டை வந்து ஓஹோ எல்லாரும் வந்து நிக்கிய தர்றோம். இன்னும் அவனை காணையில் எங்கேயோ பறந்துட்டான். அப்படியும் சாப்பாட்டுக்கு வருவார். அப்போ எங்கேயாச்சும் பிடிச்சி காட்டுறேன். எங்கேடா நிக்கி அண்ணா அங்கேடா. ஆ இந்த போலீஸ் வளர்க்குற நாய் தான் போலீஸ் ஆக்கள் தேடுற மாதிரி நாங்களும் தேடுறோம். ஏண்டா மாறன் மணந்து மணந்து மோப்பம் பிடிச்சி பிடிச்சி நிக்கி எங்கே எங்கேயாவது படுத்து கிடப்பான். இந்த அநேகம் இந்த வீடுகளில் இந்த வீட்டில் வந்து படுத்து இருக்கிறவர் சில time. Maya come come உன்னை கூப்பிட்டான் உன்னை கூப்பிட்டானே இல்லையே, அவளுக்கு தடவை போறணுன்னு வந்து ஏறி விட்டார். ஆ பாத்தீங்க எங்களை ஜோன் குட்டியே ஜோன் நிக்கி என்ன காணையில். ஆ அங்கடா நிக்கி எங்கே போட்டான் உனக்கு தானே தெரியும். நிக்கி வந்து இவரோட அதிகமாக க்ளோஸ். அவன் மாயாவுக்கு பார்த்தீங்கன்னா நிக்கி அவ்வளோ விருப்பம். எப்போ வந்தாலும் இதை முதல் தரம் பார்க்குற மாதிரியே போய் அப்படி கொஞ்சி நக்கி நிறைய விளையாட்டு காட்டுவா. இவரோட வளர்ந்தவர். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 வயசு ஆகுது. நிக்கி இருக்க வந்து இவரும் அந்த ஒரே பட்டிக்காம வளர்ந்தவர் ரெண்டு பேரும். என்றா ஜோன் நல்லா புரியுண்டாங்களா ஜோன் ஏங்கிட்டி இவருக்கு தடவுறண்டா அவ்வளோ விருப்பம். ஏன்னா அங்கே ஜோங்குட்டி ம் வேணாண்டா ஒரு சைட்டு சொருகுதடா.
1 hour later.
இந்த கடைசியில் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வீடியோ வலிக்கிட்டு கொண்டு இருந்தேன்னா ஆள் வந்துட்டார். இருந்தா இவர் நிக்கி ரெகுலராக பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த நிக்கி என்ற ஆளை காட்டி இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா 2021 வந்தவன். ஏண்டா வந்து அங்கட ஒரே ஒரு பூனை நிக்கிட்டாங்கடா நிக்கி. மற்றது பார்த்தீங்கன்னா சுயலன் அந்த வீடியோ பார்ப்பாரா தெரியல. அப்படி பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்தா சம்டைம் யோசிப்பார், என்னடா இன்ஸ்பிரேஷன்னு சொல்லியிருக்கிற, ஆனால் வீடியோவை காணலையேண்டு. அதுக்கான டைம் அதுக்கான நேரம் எல்லாம் அமைஞ்சு வந்தால் தான் அது போடலாம். இப்போதைக்கு ஃபேமிலி வீடியோஸ்கள் நார்மலாக போட்டு கொண்டு வாரேன் நான் ஆரம்பத்துலேருந்து போடுறேன் அப்பப்போ. ஆனால் நான் எதிர்பார்க்குற வீடியோ வந்து போடுறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். காலம் நேரம் அமைஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்கள் பார்த்துக்கொள்வீங்க. மறக்காமல் சுயலை நான் இந்த வீடியோ பார்த்தா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணணும். என்னென்னு சொல்கிறது, அவ்வளோ ஒரு கனவில் வந்து இந்த சேனல் ஆரம்பித்தது. எல்லா வீடியோஸும் பார்ப்பேன் கூட. மற்றது பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தால் பம்மியாக காய்கிறா எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள். அதை விட வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகளையும் கேட்டதாக சொல்லுங்கள். பார்ப்பீங்களா தெரியல, பார்த்தா பெரிய ஒரு சந்தோஷம். பார்த்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணணும். முதல்ல சொன்ன மாதிரி தான் வேறு யாரும் அந்த சேனலில் இந்த சேனல் பார்க்குற கொமனான ஆடியன்ஸ் இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ லிங்க அவர் ஷேர் பண்ணி விடுங்க. நானும் ஷேர் பண்ணுவேன், பார்ப்பேன் என்ன நடக்குதுண்டு. என்று அன்னைக்கு நிக்கிடா. மற்ற பார்த்தீங்கன்னா அவர் வளர்க்குற பூனை வந்து பேர்ஷியன் கேட். ஆனால் நான் வந்து ஊர் பூனை தான் வளர்க்குறேன். அவர்கிட்டையும் ஒரு ஊர் பூனை இருக்குது. அதாவது அவன் ஸ்டைலில் நாட்டு பூனைன்னு சொல்லுவாங்க. ஒரேஞ்சுன்ற ஒரு நாட்டு பூனை இருக்குது. இவரும் அதே நாட்டு பூனை இனத்தை சேர்ந்தவர் தான். என்று நிக்கி நல்லா படிக்கணாங்கடா நிக்கி. ஓகே, மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த சேனல் அன்றைக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தேன். நான் முதலே ஜோதிச்சிருந்தேன் அப்படி ஒரு வீடியோ போடணும் வந்து. Maran maya ஜெர்மன் ஷெப்பர்ட் அவங்கள வளர்க்குறது எப்படி என்ன மாதிரி, அதாவது எந்த அனுபவத்தில் என்னென்ன மாதிரியான சாப்பாடு கொடுக்கலாம், எப்படியான மருந்துகள் அந்த டோனிக்கள் கொடுக்குறேன்னு அன்றைக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. என்ன மாதிரியான சாப்பாடு கொடுக்கலாமாண்டு, இப்போ வீட்டு சாப்பாடு நார்மலாக கொடுக்கலாமா இல்லாட்டி அடிக்கடி மாமிசங்கள்லாம் கொடுக்கலாமாண்டு ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தவர். அதை பற்றி ஒரு வீடியோ போட சொல்லி கட்டாயம் அதுக்கொண்டு ஒரு தனி வீடியோ உங்களுக்கு போட்டுக்கொள்வேன். நீங்கள் அதையும் பார்த்துக்கொள்ளலாம். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது jaffna thanush. டே நிக்கி போகிறான் பாருங்க. ஆளை பிடிக்கிறதான் கஷ்டம் பிடிக்கவில்லை. நாட்டு பூனை தானே, இப்போ நல்ல வழியில் எல்லாம் ஊர் மேய்ஞ்சிட்டு தான் வருவார். ஆள் வந்து சாப்பாட்டுக்கு வருவார். பாருங்க.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.